நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் விவேக் ஆத்ரேயா டைரக்ஷனில் Nani, S J Suryah, Priyanka மோகன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிற Saripodhaa Sanivaaram தெலுங்கு படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ Nani சின்ன வயசுல இருந்தே பயங்கரமான கோபக்காரராக இருக்காரு. யார் என்ன தப்பு பண்ணாலும் வன்முறையை கையில் எடுக்கிற ஒருத்தராக இருக்காரு. இவரோட கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாத அவரோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நீ தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருந்தேன்னா உன்னோட கோபத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும். அதனால் நீ வேணா ஒரு விஷயம் பண்ணு, வாரத்தில் ஒரே ஒரு நாள் சூஸ் பண்ணி அந்த ஒரு நாள் மட்டும் உன்னோட கோபத்தை காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உனக்கு கோவம் வருது அப்படின்னா உன்னோட கோபத்துக்கு அந்த விஷயம் ஒர்த்தா இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பாரு. ஒரு வாரம் கழிச்சும் உனக்கு அந்த கோபம் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த ஒரு நாளில் அந்த கோபத்தை காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அம்மா இறந்து போன பின்னால அவங்க சொன்ன விஷயத்த ஒரு வேத வாக்கு மாதிரி ஃபாலோ பண்ணுறாரு Nani. வாரத்தில் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் வயலன்ஸை கையில் எடுக்கிறாரு. தன்னோட கோபத்தை அந்த ஒரு நாளில் மட்டும் காட்டுறாரு. தன்னோட பிரச்சனைகளுக்காகவும் மற்றவங்களோட பிரச்சனைகளுக்காகவும் தப்பு பண்ணவங்கள அந்த ஒரு நாளில் மட்டும் அடிக்கிறாரு. அதே ஊரில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருக்கிற S J Suryah ரொம்ப மோசமான கரப்டான ஒரு போலீஸ்காரரு. அந்த ஊரில் சோக்கலப்பாலம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிற மக்களை அவங்க தப்பே பண்ணாட்டியும் கூட S J Suryah தனக்கு கோவம் வர்றப்பெல்லாம் அவங்கள போட்டு அடிக்கிறாரு. இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு கட்டத்தில் மீட் பண்ணுறாங்க. கண்ணா பின்னான்னு எப்போ பார்த்தாலும் கோவப்படுற வில்லனும் தனக்கு எவ்வளோ கோவம் வந்தாலும் அதுக்கு என்னதான் காரணம் இருந்தாலும் அதையெல்லாம் சேர்த்து வச்சு பொறுமையாக யோசிச்சு ஒரு நாளில் மொத்தமாக அடிக்கிற ஹீரோவும் ஒரு கட்டத்தில் மீட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மோதும் போது என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் அன்டே சுந்தரானிக்கு அப்படிங்கிற ஒரு அழகான ரொமான்டிக் ட்ராமா படத்துக்கு பின்னால இயக்குனர் விவேக் ஆத்ரேயா இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் மசாலா படம் பண்ண போறாரு அப்படிங்கும்போது இந்த படம் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. ஒரு வழக்கமான ஆக்ஷன் மசாலா கதையை எடுத்துக்கிட்டு வித்தியாசமான ஸ்கிரீன் பிளே ட்ரீட்மெண்ட் மூலமா அதை சுவாரஸ்யப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காரு. சென்டிமெண்ட்டையும் ஆக்ஷனையும் பிளெண்ட் பண்றதுல தெலுங்கு சினிமாவை அடிச்சுக்கவே முடியாது. அதுக்கு இந்த படத்தையும் ஒரு உதாரணமா சொல்லலாம். சனிக்கிழமை ஆனா யாராவது ஒருத்தர் அடிக்க கிளம்பும் போது கையில அம்மாவோட சேலையை கட்டிட்டு போற அந்த சின்ன டச் உட்பட நிறைய விஷயங்கள் ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது. பொதுவாக ஒரு வில்லனையோ இல்ல தப்பு பண்ற ஏதோ ஒரு கேரக்டரையோ ஹீரோ கொஞ்சம் பொறுமையா காத்திருந்து லேட்டா அடிச்சாரு அப்படின்னா அது ஆடியன்ஸுக்கு பயங்கரமான ஒரு மூமெண்டா இருக்கும். யோ எப்பயா அடிப்ப, சீக்கிரம் அடியா அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸோட ஃபீலிங்ஸை தூண்டுற விதமா இருக்கும். ஆனால் இந்த படத்தோட கதையே அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கிறதால அது பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஹீரோவோட அம்மா சம்மந்தப்பட்ட காட்சிகள், சின்ன வயசுல இருந்தே ஹீரோவுக்கு இருக்கக்கூடிய அந்த Saturday ஹேபிட்டை காட்டியிருந்த காட்சிகள்லாம் நல்லா இருந்தது. தன்னை கோவப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் தன்னை கோவப்படுத்தக்கூடிய ஆட்களையும் பற்றி டைரியில விரிவாக எழுதி வைக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதை படித்து பார்த்துட்டு யார் மேலெல்லாம் கோவம் இருக்கோ அவங்க பேரை ரவுண்டு பண்ணி அவங்கள பொழந்து கட்டுறது, இதெல்லாம் வந்து பிரீஃப் பண்ணியிருந்த விதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஹீரோவோட அப்பா ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை பேசுகிற விஷயங்கள், அந்த காட்சிகளில் ஹீரோவுக்கு கொடுக்கப்படுற பில்டப், ஹீரோவோட அக்கா கல்யாணத்தில் நடக்கிற விஷயம், அது போக ஒவ்வொரு சனிக்கிழமை ஆச்சுன்னா போதும் அந்த டார்கெட்டெல்லாம் தேடி போய் அவங்கள காப்பாத்துறது தான் என்னோட வேலை அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்றதுன்னு அந்த சீன்ஸ் எல்லாமே ரசிக்கும்படி இருந்தது. எஸ் ஜே சூர்யாவும் நானியும் முதன் முதல்ல சந்திக்கிற சீன், என் கண்ணு முன்னால மட்டும் இப்போ அவன் இருந்தான்னா நான் வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் தான் கேட்பேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ற சீன், அதுக்கப்புறம் வர்ற இன்டர்வல் ஃபைட்னு முதல் பாதி முழுக்கவே நிறைய மாஸ் சீன்ஸ் செம்மையாக ஒர்க் ஆச்சு. செகண்ட் ஹாஃப்ல ஹீரோட வீட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஃபைட் சீன் ஒன்று இருக்கும். அந்த ஃபைட் சீன், அந்த சீனை ஸ்டேஜ் பண்ணியிருந்த விதம்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஆனால் எங்கே கிளாக்கை பார்த்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக செட் பண்ணி வைக்கிற ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். அந்த கேரக்டரை செகண்ட் ஹாஃப்ல ஒரு முக்கியமான சீனில் யூஸ் பண்ணியிருந்த விதம்லாம் பக்கா மாசா இருந்தது. பெட்ரோல் வாங்க போகிற சீன், வயலன்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாதவனா தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறப்போ, வயலன்ஸில் ஒரு எஸ் வருமா ரெண்டு எஸ் வருமா அப்படின்னு ஹீரோ கேட்கறது, நானி படத்தை வச்சு ப்ரொப்போஸ் பண்ணுற சீன்னு படம் நெடுக ரொமான்ஸ் காட்சிகள் எல்லாமே க்யூட்டாக இருந்தது. உனக்கு சமைக்க தெரியும் அப்படிங்கிறதால நீ எப்பவுமே சமையக்கட்டில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட ஹீரோட அம்மா சொல்கிற ஒரு சீன் உட்பட நிறைய காட்சிகள் ரொம்ப ஹார்ட் வார்மிங்காக இருந்தது. ஜாக்ஸ் பிஜாய் இசையில் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் சில இடங்கள்ல ரொம்ப லவுடாக இருந்தாலும் கூட அவரோட பின்னணி இசை நிச்சயமாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பாடல்கள் ஓகேவா இருந்தது. ஹீரோ நானி, வில்லனா நடிச்சிருக்க S J Surya, இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட பெரிய பில்லராக இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது. நானி எப்பவும் போல ரொம்ப கூலாக எஃபர்ட்லெஸ்ஸாக ஸ்கோர் பண்ணிட்டு போறாரு. ஆக்ஷன் சீனாக இருந்தாலும் எமோஷனல் சீனாக இருந்தாலும் இல்லை ரொமான்ஸ் சீனாக இருந்தாலும் எந்த சீன்லையுமே எந்த ஒரு குறையும் சொல்லாதபடிக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆளும் பார்க்கறதுக்கு பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்காரு. S J Surya ஒரு மோசமான போலீஸ்காரன், அவனை பார்த்தா அந்த ஏரியாவே அதிரும், அந்த போலீஸ் ஸ்டேஷனே நடுங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரு. அந்த கதாபாத்திரத்தை பார்க்குற முதல் சீன்லேருந்தே நம்மளை நம்ப வைக்கிற மாதிரி மனுஷன் அசத்தி இருக்காரு. ஸ்பைடர், மார்க் ஆண்டனி, மாநாடு மாதிரி அவரோட கேரியர்ல இது இன்னொரு ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு வில்லன் ரோல் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்சா ஒரு வாட்டர் பாட்டில் அப்படின்னு சொல்ற ஒரு சாதாரணமான சீன்ல கூட அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல ஹீரோ யாருன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ற அந்த சீன்லாம் யூஸ்வலாக இருந்தாலும் கூட அதை இன்னும் கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறது அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அதே போல் இந்த படத்தோட கடைசி இருபது நிமிஷம்லாம் வந்து ரொம்பவே சுமாராக இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவு காப்பாற்றுறதும் S J Surya தான். பிரியங்கா மோகன் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்காங்க. இந்த படத்தில் அவங்க கேரக்டருக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கு. படம் முழுக்க நிறைய சீன்ஸ்ல வர்றாங்க, அவங்களுக்கு நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு. ஆனாலும் கூட ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க, நல்ல பெர்ஃபார்மன்ஸில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் அவங்களுக்கு படத்தில் பெருசாக எந்த ஒரு சீனும் இல்லை. மற்றபடி அஜய் கோஷ், அஜய், ஹீரோட அப்பா வர்ற சாய்குமார், அபிராமி, முரளி சர்மா, ஹீரோட அக்கா வரக்கூடிய அதிதி பாலன்னு எல்லாருமே அவங்கவுங்க கொடுத்துருக்க கேரக்டரை நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ், இந்த படம் ரெண்டாம் பாதியில ஒரு வழக்கமான கிளிஷேட் ரைட்டிங்குள்ள மாட்டேங்குது. அங்கங்கே ஒரு சில சீன்ஸ் நல்லா இருந்தாலும் கூட பெரும்பாலும் ரொம்ப ப்ரெடிக்டபிளாக தான் போகுது. அடித்தா மட்டும் அந்த ஏரியா மக்களோட பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு ஹீரோவும் ஹீரோயினும் பேசக்கூடிய அந்த சீன்ல இருந்தே படம் கொஞ்சம் ஸ்லக்கிஷாக தான் நகருது. அதுக்கப்புறமா அந்த பப் சீன்ல இருந்து தான் நம்மளை கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்கடுத்து இமீடியட்டா S J சூர்யாவும் அவங்களோட அண்ணனும் பேசுகிற அந்த சீன் ஃபன்னியாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் இது ரொம்பவே வழக்கமான ஒரு தெலுங்கு மசாலா படம் மாதிரி தான் நகர ஆரம்பிச்சிருச்சு. நானி அவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, வில்லன் கூடவே இருந்து அவர் ஏமாத்துறதுன்னு இந்த மாதிரி பல காட்சிகள் நம்ம ஏற்கனவே நிறைய படங்களை பார்த்து பார்த்து சலிச்ச மாதிரி சீன்ஸாக தான் இருந்தது. ரொம்பவே டெம்ப்ளேட்டடான காட்சிகளாக தான் இருந்தது. கிளைமேக்ஸ் உட்பட இந்த படத்தோட கடைசி அரை மணி நேரம் பொறுமையை சோதிக்கிற மாதிரி தான் இருந்தது.
ஹீரோவுக்கு தூக்க மருந்து கொடுத்து அவரை தூங்க வைக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கு. அந்த சீன்லாம் இன்னும் பயங்கர மாசாக இருந்திருக்கணும். ஐயோ ஹீரோ தூங்கிட்டு இருக்காரே, அவர் எந்திரிப்பாரா மாட்டாரா அப்படின்னு ஆடியன்ஸை பதற வைக்கிற ரேஞ்சுக்கு இன்னும் சூப்பராக இருந்திருக்கணும். ஆனால் அதெல்லாம் பெருசாக மிஸ் ஆயிருச்சு. சோக்கலப்பாலம் ஏரியா மக்களுக்கு தைரியத்தை வரவழைக்கிறதுக்காக ஹீரோ பண்ணுற விஷயங்கள் தான் ரொம்பவே டல்லான ஒரு போர்ஷனாக இருந்தது. இந்த படத்துலேயே ரொம்ப கிளிஷியடான விஷயங்களாக இருந்தது. அதுக்காக ஹீரோ யோசிக்கிற ஒரு ஐடியா, அந்த மக்கள்கிட்ட அவர் பேசுகிற விஷயங்கள், அந்த சீன்ஸில் வரக்கூடிய டயலாக்ஸ், அதே போல் கிளைமேக்ஸில் இந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தனாச்சும் முன்னால் வந்தால் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு S J Surya பேசுகிற விஷயம்னு இது எதுவுமே பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை வர்றப்பெல்லாம் சாமியோ இல்லை ஏதோ ஒரு சூப்பர் ஹீரோ நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாங்க, நாம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற மெசேஜும் அந்த மெசேஜ் சொல்லப்பட்ட விதமும் கூட தேஜாவு எஃபெக்ட்லேயே தான் இருந்தது. அதே போல் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இந்த படத்தோட முதல் ஃபைட் சீனில் ஹீரோ Nani வந்து ஹாஃப் ஷேவ் பண்ணிட்டு வந்து அடிக்கிறார் இல்லையா, அதுவும் கூட அவ்வளோ மாசாலாம் இல்லை, அது பெருசாக ஒர்க் ஆகவே இல்லை. நார்மலாக சும்மா சாதாரணமாக வந்து அடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. நிறைய இடங்கள்ல ரொம்ப கன்வீனியன்ட்டான ரைட்டிங்கும் இருந்தது. ஒரு ஃபைட்டு வேணும்னா ஹீரோவுக்கு ஏதாவது ஒரு த்ரெட்டு தேவை அப்படின்னா உடனே சம்பந்தமே இல்லாமல் அஜய் கோஷை கொன்று அவரோட பையன் ஒரு கேரக்டர் ஆரம்பத்தில் காட்டின ஒரு கேரக்டர் திரும்ப கொண்டு வர்றதுன்னு இந்த மாதிரி சில விஷயங்களும் இருந்தது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அக்கா கேரக்டர் சுற்றி ஒரு ஃபைட் அப்படிங்கிற மாதிரி நிறைய சம்பிரதாயமான விஷயங்களும் இருந்தது. அம்மா சென்டிமெண்ட் அளவுக்கு அந்த அக்கா சென்டிமெண்ட் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது ஒரு சோகம்னா, அதிதி பாலன் மாதிரி ஒரு திறமையான நடிகையை ஜஸ்ட் லைக் that ஹீரோட அக்கா கேரக்டர் காஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் பெரிய சோகம். படத்தோட ஆரம்பத்திலிருந்தே ஹீரோயின் ஹீரோட அத்தை பொண்ணு அப்படிங்கிற ஒரு மேட்டர் பேரலாக போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த விஷயம் இந்த கதையில் இல்லாட்டியும் கூட பெருசாக எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருந்திருக்காது. ஏன்னா அது இந்த படத்தை பெருசாலாம் ஒன்றும் சுவாரஸ்யப்படுத்திடல. கிளைமேக்ஸில் ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் அதை ஓரளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஹீரோவோட அத்தை பொண்ணு தான் ஹீரோயின் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அத்தனக்கொடை உட்பட சில படங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. அதாவது அத்தனக்கொடை அப்படிங்கிறது தமிழில் விஜய் ரீமேக் பண்ணி நடிச்சாரே ஆதி, அந்த படம் தான். மொத்தத்தில் இந்த Saripodhaa Sanivaaram திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சில படங்களில் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு மைனஸ் பாயிண்ட்ஸும் ஈக்குவலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் தான் இது. இருந்தாலும் கூட பெருசாக எங்கேயும் போர் அடிக்கலை. கண்டிப்பாக ஒரு தடவை தேட்டரில் பார்க்கலாம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கிற அளவுக்கு சூப்பரான ரைட்டிங் செகண்ட் ஹாஃப்லையும் இருந்திருந்தா மொத்தமாகவே சூப்பர் படம்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த Saripodhaa Sanivaaram திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.